Friends, welcome back to our channel. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ERODE Bus Stand. நல்லா பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்குது. நைட் டைமு ஏஎம்விஜின்னு சொல்லிட்டு பஸ் இருக்குது பாருங்கள். நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. தஞ்சாவூர், திருச்சி, கொளத்தலா, கரூர், கொடுமுடி, ஈரோடு. பாருங்கள், ஈரோடு பழனி போகிற பஸ்ஸு. அங்கே பக்கத்தில் கண்ணன் இருக்குது. இதுவுமே பழனி போகிற பஸ்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மதுரை. அங்கே பாருங்கள், ஆர்பிஎன்னு ஈரோடு டு மைசூரு. சூப்பரான ரூட்டு. செம்ம மழை பெய்யுது. டிஃப்ரெண்ட்டான ஒரு டைமில் தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். அங்கே பாருங்கள், எஸ்எம்பிஎஸ்ஸு. இந்த வண்டியுமே நிறைய பேருக்கு தெரியும். தி முருகன் பஸ் சர்வீஸ். இந்த வண்டி கிரில்லு பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஆகுது. அது கண்ணாண்டியும் பிளாட்ஃபார்மு பஸ்ஸுங்களாம் நின்றுருக்கு. மாயனைக்கிட்ட காமிக்கிறான். நைட்லேயுமே பார்த்தீங்கன்னா மக்கள் பஸ்ஸை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க பாருங்கள். கண்ணன். செம்ம மழை பெய்யுது. ராயல். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுன்றதுனால பஸ்ஸுங்கெல்லாம் கம்மியாக இருக்குது. இருந்த பஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா காமிச்சிட்டேன்.
அந்த சைடுமே 2-3 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு நாள் பகலில் நம்ம சிறப்பாக வீடியோ எடுத்துடலாம். ஃபஸ்ட் டைமுங்க அந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் ஆல்ரெடிலாம் வந்திருக்கேன் 2-3 முறை ஈரோடு. பகலில் வந்து இன்னும் பிஸியாக இருக்கும் ஈரோடு பஸ் ஸ்டாண்டு. சரி ஓகே, எனிவே நோ ப்ராப்ளம். இன்னொரு டைம் டேயில் கிளிக் பண்ணலாம். இப்போதைக்கு இது இருக்கட்டும். செம்ம மழை பெய்யுதுங்க. பிளாட்ஃபார்ம் கூட மாற முடியல, செம்ம மழை பெய்யுது. ஜிவி ராயல்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பஸ் இருக்குது. இங்கேயுமே நிறைய பஸ்ஸெல்லாம் நின்றுருக்கு. ஆனால் ஆல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சில பஸ்ஸில் மட்டும் தான் லைட் எரிஞ்சிட்ருக்கு. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மைசூர், ஈரோடு சக்தி, காமராஜ் நகர், மைசூர். பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் டைமிங் ஆஃபீஸ் இருக்குது. ரூட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு, மேட்டுப்பாளையம், உதகை, கூடலூர். இங்கே பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் 6 மணிக்கு கிளம்புறதா சொல்கிறாங்க. அதே போல் அங்கேருந்து 5 மணிக்கு கிளம்புறதா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க bus. Welcome back to our channel. Morning டைமில் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பாருங்கள். ஒரு 5 மணி கிட்ட ஆகுது. எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு.
பாருங்கள், டவுன் பஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. பக்கத்துலேயே பாருங்கள், பில்டிங்லாம் நல்லா பெருசாக இருக்குது. மைசூர் வண்டி, அது பக்கத்தில் அந்தியூர் பஸ்லாம் நின்றுருக்கு. இன்னுமே நிறைய பில்டிங்லாம் இருக்குது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். இங்கே பாருங்கள், எவ்வளோ டவுன் பஸ் நின்றுருக்கு. இங்கிட்ட பாருங்கள், எஸ்என்பின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் நின்றுருக்கு. ஃபுல்லாகவே டவுன் பஸ் தான் நின்றுருக்கு. பாருங்கள், ஏசிடிசி எஸ்இடிசி ஏசி வண்டி, green colour. Deluxe Erode. Dharapuram NRL, Dharapuram, Kangeyam, Erode, Tiruchengode. SPBT. Erode Sankagiri Salem SPBT. NPS. Trichy Namakkal Erode. இங்கே பாருங்க, எடப்பாடி போகிற ஜேகேபிஎஸ்ஸு. நேரம் காப்பாளர் அலுவலகம். கரூர் போகிற பஸ்ஸு. கோகிலா கேகேசி. பாருங்க, முத்து பஸ் நின்றுருக்கு. கோகிலா கேகேசி. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஈரோடு திருப்பூர். ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன் அந்த வண்டியை. அப்புறம் பாலக்காடு வண்டிலாம் இருக்குது. கோவை டிபிஎஸ். இங்கே ஒரு கோகிலான்னு ஒரு வண்டி இருக்குது பாருங்க.
கோவை வண்டி, பாலக்காடு வண்டி. மார்னிங்கிறதுனால பரபரப்பாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதான் வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்டு. இங்கே பாருங்கள், ஏஎம்பிஜு. ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம மைசூர் பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஈரோடு டு மைசூர் போகிற டிஎன்எஸ்டிசி பாருங்கள். நம்ம பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு. பஸ் ஸ்டாண்டில் நிறைய டிஃபன் கடை, ஃபோன் கடை, அந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ராவாக இருக்குது. அதே போல் அங்கே உட்காரவும் நல்ல இடம் இருக்குது. நல்லா இருக்குங்க bus stand. Erode bus stand நல்லா இருக்குது. பஸ்ஸஸ் எல்லாம் நின்றுருக்கு பாருங்க. அங்கிட்டு ஒரு வண்டி வருது, முத்துராஜா. பாட்டிங்களா பாலாஜி. ஈரோடு மேட்டூர் வண்டி. ஈரோடுலேருந்து மைசூர் ஃபஸ்ட்டே, அதனால் கலக்கலாக போகுது பாருங்கள் வண்டி.